தலைப்பு செய்திகள்.
குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. காருக்குள்ளிருந்து எரிந்த நிலையில் சடலம் மீட்பு. தனியார் இறக்குமதி செய்யும் மருந்துகளுக்கு விலை கட்டுப்பாடுகள். சிறுவர்களிடையே நோய்கள் அதிகரிக்கும் அபாயம். அமெரிக்காவுடன் எந்த அணுசக்தி பேச்சுவார்த்தையும் கிடையாது, ஈரான் திட்டவட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி எட்டு வயதுடைய இந்திய பிரஜையர் ஒருவர் ஆவார். சந்தேக நபர் நேற்று இரவு பத்து நாற்பத்தி ஏழு மணியளவில் இந்தியாவின் சென்னை நகரத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து இரண்டு கிலோ நூற்றி முப்பது கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு ரெண்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாயாகும். கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜையையும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மகவ தியபொடே பகுதியில் உள்ள காட்டில் எரிந்த நிலையில் காருக்குள் நபர் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் மில்லேவ பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய உணவக தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி தலைமுடியை திருத்துவதற்காக வீட்டை விட்டு சென்ற அவர் வீடு திரும்பாததை அடுத்து அவரது மனைவி தொரடியாவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். போலீஸ் விசாரணைக்காக அவரது மனைவியை அழைத்து விசாரித்த போது கண்டுபிடிக்கப்பட்ட உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டது. இதனை அடுத்து குருநாகல் பொது வைத்தியசாலையில் நேற்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இச்சம்பவம் குறித்து மகவ தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போஷாக்கு மிக்க உணவுகளை தவிர்ப்பதால் நாட்டில் சிறுவர்களிடையே நீரிழிவு, உயர் குருதி அழுத்தம் உள்ளிட்ட தொற்றா நோய்களுக்கு ஆளாகும் அபாயம் தீவிரமடைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் போஷாக்கு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் மொனிகா விஜயரத்ன தெரிவித்துள்ளார். போஷாக்கு மாதத்தை முன்னிட்டு புதன்கிழமை சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர் அங்கு தொடர்ந்து பேசுகையில், நாட்டில் உள்ள பலர் தற்போது உலருணவு மற்றும் துரித உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அதிக எண்ணெய், உப்பு, சீனி மற்றும் மா பொருட்களை உட்கொள்வதால் வயோதிபர்கள் மாத்திரமல்லாது சிறுவர்களின் ஆரோக்கியமும் கேள்விக்குறியாகியுள்ளது.
தேசிய போஷாக்கு மாதத்தை முன்னிட்டு கடந்த வருடம் சிறுவர்களின் போஷாக்கு தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் ஏழு சதவீதமானோர் உடல் எடை அதிகரித்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட உலகளாவிய சுகாதார ஆய்வில் மூன்று சதவீதமான சிறுவர்கள் அதிகரித்த உடற்பருமனால் அவதிப்படுவதோடு பன்னிரண்டு சதவீதமானோர் உடல் எடை அதிகமானவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. சிறுவர்களின் உணவு வேளையை கருத்தில் கொள்ளும் போது பதினேழு சதவீதமானோர் இனிப்பு பானங்களையும் இருபத்தி எட்டு சதவீதமானோர் அதிக உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளையும் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது சதவீதமான சிறுவர்கள் அதிக கொழுப்புள்ள உணவுகளையும் நாற்பத்தி ஓரு சதவீதமான பிள்ளைகள் அதிக சீனி அடங்கிய உணவுகளையும் உட்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. மேற்படி தரவுகளுக்கமைய பாடசாலை மாணவர்களின் உணவு வேளை உரிய தரத்தில் இல்லை என்பது புலனாகின்றது. சுகாதார அமைச்சின் தரவுகளுக்கமைய சிறுவர்கள் தொற்றா நோய்களுக்கு ஆளாகக்கூடிய அபாயம் அதிகரித்துள்ளது. சிறு வயதிலேயே நீரிழிவு, உயர்குருதி அழுத்தம் உள்ளிட்ட நாட்பட்ட நோய் நிலைமைகளுக்கு ஆளாகலாம். போஷாக்கு மிக்க உணவுகளை தவிர்ப்பதால் இவ்வாறானதொரு நிலை உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்கள் பற்றி அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை என ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கூற்றை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மறுத்துள்ளார். அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது தங்கள் நலன்களுக்கு உதவுமா என்பதை ஈரான் இன்னும் ஆராய்ந்து வருவதாகவும், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரான் அணுசக்திகள் வசதி மீது நடத்திய தாக்குதல்களுக்கு பின்னர் ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்ட நிலையில் இந்த மதிப்பீடு நடைபெற்று வருவதாகவும் அரக்ஷி தெரிவித்துள்ளார். ஈரான் அணுசக்தி திட்டம் முழுக்க முழுக்க சிவில் நோக்கங்களுக்காகவே என்றும் அவர் மீண்டும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இத்தாக்குதல்கள் ஈரானின் அணு ஆயுத திறனை கட்டுப்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்டதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறுகின்றன. புதன்கிழமை நேட்டோ உச்சி மாநாட்டில் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா மற்றும் ஈரான் அடுத்த வாரம் சந்திக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஈரான் அணுசக்தி தளங்கள் மீதான பென்டகன் தாக்குதல்கள் வெற்றி பெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுக்க அமெரிக்கா முயன்று வருவதாகவும் ஆட்சி மாற்றம் என்பது ஒரு சாத்தியமான விளைவு என்றும் தெரிவித்துள்ளார். ஈரானுடன் நடந்த பனிரெண்டு நாள் போரில் இஸ்ரேலுக்கு பனிரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாகவும் அது தங்களது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கூறி அந்நாட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரான் நாட்டின் முக்கிய அணு மையங்கள் தகர்க்கப்பட்டதுடன் அணு ஆயுத விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக ஈரானும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் கடும் சேதமடைந்தன. குறிப்பாக இஸ்ரேலின் வான்கவச பாதுகாப்பை மீறி ஈரான் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் கடும் சேதமடைந்துள்ளன. குறிப்பாக இஸ்ரேலின் வான்கவச பாதுகாப்பை மீறி ஈரான் தாக்குதல் நடத்தியமை அந்நாட்டை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்நிலையில் ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலுக்கு மூன்று பில்லியன் டாலர் மதிப்புக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஷே அகரனோவிச் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், நாடு தற்போது மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேலின் வரலாற்றில் இது போன்ற சேதத்தை நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஈரான் தாக்குதலில் சேதமடைந்த கட்டிடங்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் மூன்று பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சேதமடைந்த இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஆயுதங்களை கணக்கெடுத்தால் சேத மதிப்பு கூடுதலாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசாலல் ஸ்மோட்ரிச் கூறுகையில், போரின் காரணமாக இஸ்ரேலுக்கு பனிரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று பேசியுள்ளார். முன்னதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பதற்கு முன்னதாக நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி மற்றும் விஜயின் புகைப்படத்தை மாணவர்கள் உயர்த்தி காட்டிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. முதலமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் தீவிர சோதனைக்கு பின்னரே அனைவரும் அனுமதிக்கப்படுவர். சோதனை முறையாக இருந்திருந்தால் தமிழக வெற்றிக் கழக கொடி கொண்டு சென்றது தடுக்கப்பட்டிருக்கும். இதனால் முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பாதுகாப்பு குறைபாடா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக கொடியை உயர்த்தி காட்டிய மாணவர்களை உடனடியாக அங்கிருந்து பாதுகாவலர்கள் வெளியேற்றியுள்ளனர்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொரிய போர். கொரிய மக்கள் இராணுவம் சியோல் தேசிய பல்கலைக்கழக மருத்துவமனையில் நடத்திய தாக்குதலில் எழுநூறு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று தெஹ்ரானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் இஸ்லாமிய குடியரசுக் கட்சியின் எழுபத்தி மூன்று அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இராணுவ வரலாற்றில் முதல் தடவையாக பொதுமக்கள் மீது வேதிப்பொருள் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈராக்கிய போர் விமானங்கள் ஈரானின் சுர்தாஸ் நகரின் மீது தாக்குதல் நடத்தியது.
ரெண்டாயிரத்தி பதினாறு துருக்கியின் இஸ்தான்புல் வானூர்தி நிலையத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர், இருநூற்றி முப்பது பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.